வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசை, கனவு, லட்சியம், எதிர்பார்ப்பு, எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே. ஒரு ரூபாயா இருந்தாக்கா அது 100 ரூபாய் அளவுக்கு இருக்கணும் இல்லையா? அதுதான் அப்படியே பெருகி கொண்டே இருக்கணும். குழந்தைகள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள், முதியவர்கள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இப்படி பெருகி கொண்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்படியாக 12 தமிழ் மாதங்கள்ல எந்த மாதத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஆடி மாசத்துக்கு இருக்கு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18 என்கிற அந்த எண்ணுக்கு ஒரு பவர் இருக்கு. பொதுவாகவே 9 அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய பவர் இருக்கிறத நாம சக மனிதர்கள்கிட்டையும் பார்க்க முடியும். ஜோதிட ரீதியாக 9ஆம் எண்ணுக்கு உண்டான விசேஷங்கள் அப்படின்னு புராணங்கள்லையும் நாம இதிகாசங்கள்லையும் கூட பார்க்க முடியும் இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நவ தானியங்கள்ங்கிறோம், நவ கிரகங்கள்ங்கிறோம் இல்லையா? நவ கைலாய திருக்கோவில்கள்னு திருநெல்வேலியை சுற்றி இருக்கிற ஊர்கள்ல இருக்கு. அதே போல நவ கைலாசம் மாதிரியே நவ திருப்பதி கோவில்கள்னு இருக்கு. சிவன் கோயிலுக்கு போனாக்கா நவ கிரகங்கள் சன்னதியை நம்ம கண்டிப்பா கடைசியில தரிசனம் பண்ணிட்டு வரதை வழக்கமா வச்சிருக்கோம். நவ தானியங்கள் இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது மாதிரி நாம யோசிக்கும் பொழுது 18 ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் வெறும் 18 அப்படிங்கிற ஒரு நாள் கிடையாது. aadi perukku என்று கொண்டாடப்படுகிற மிக முக்கியமான சடங்கு, முக்கியமான சாங்கியம், முக்கியமானது ஒரு வழிபாடு தான் aadi perukku. இந்த aadi perukku அப்படிங்கிற இந்த நன்னாள்ல நாம என்ன செய்தாலும் அது ரொம்ப ரொம்ப விருத்தி அடையும், பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நமக்கு தந்தருளும் அப்படிங்கிறது விஷயம். இப்ப திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம என்ன சொல்லுவோம்? நாங்க அக்னி சாட்சியா எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பஞ்சபூதங்கள்ல அக்னி அப்படிங்கிறது ஒண்ணு, பஞ்சபூதங்கள்ல தண்ணீர் அப்படிங்கிறதும் ஒண்ணு. அக்னியை கொண்டு தாலியை நாம் ஒரு பெண்ணின் கழுத்தில் கட்டுகிறோம். ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய கழுத்தில் தாலி என்கிற மங்கள நாணை கட்டுகிறான். அதே போல aadi perukku அப்படிங்கிற அந்த நல்ல நாள்ல தண்ணீரை சாட்சியாக வைத்து அதற்கு மறுதாலி கட்டுவது, தாலியை பிரிச்சு போடுறது, பிரிச்சு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆடி மாசத்துல அந்த வைபவத்தை செய்வது பல குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு முக்கியமான சடங்கு. இன்னும் சொல்ல போனா ஆடி மாசத்துல பெண்களை கல்யாணமாகி புதுசா கல்யாணமாகி போயிருக்கிற மணமகளை பிறந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க ஆடி மாசத்துல. அதற்கும் இந்த சடங்கு சாங்கியங்களுக்கும் ஆடியில் கூடினால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். சித்திரைங்கிறது கத்திரி வெயில், அக்னி நட்சத்திர காலம். அதனால அந்த சமயத்துல குழந்தை பிறக்கும் போது ரொம்ப அவஸ்தைகளை பெண்கள் சந்திக்க நேரிடும் பிரசவ காலத்துல. அப்படிங்கிறதுனாலதான் ஆடியில் கூடாமல் இருப்பதற்காக பிறந்த வீட்டுக்கு அழைச்சு வந்துடுறத ஒரு வழக்கமாவே வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வருஷம் 365 நாளுமே கத்திரி வெயில் தான் போடுது. ஏன்னா மரங்களை எல்லாத்தையும் நம்ம அழிச்சு துவம்சம் பண்ணிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18ஆம் நாள் aadi perukku. அந்த சமயத்துல நீர்நிலைகளுக்கு சென்று காவிரி கரை மாதிரியான ஒரு ஆற்றங்கரை பகுதியில குடும்பத்தோட வந்துருவாங்க, சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க. இல்லையா அங்க வந்து அங்க மண் அடுப்பு வச்சு சமைக்கிறத வழக்கமாக வைத்திருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வருஷம் அந்த வீட்டுல கல்யாணம் நடந்திருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஆடி மாசத்துல அந்த ஆற்றங்கரையில வந்து இருந்து வழிபாடு செய்து படையலிட்டு வழிபாடு செய்து பூஜை செய்து முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறவங்க இருப்பாங்க. aadi perukku அப்படிங்கிற நல்ல நாள். இந்த aadi perukku நல்ல நாள்ல வந்து சில பேர் தங்கம் வாங்குவாங்க, சில பேர் வீட்டுக்கு உண்டான அட்வான்ஸ் ஏதாவது கொடுப்பாங்க, ஒரு பூமி வாங்குவதற்கான அட்வான்ஸ் கொடுப்பாங்க, ஒரு பெண் பார்க்கும் படலத்தையோ எதையோ அதுக்கு உண்டான முக்கியமான விஷயத்த ஆடி மாசத்துல எந்த முக்கியமான வைபவங்களும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட aadi perukku நாள்ல செய்தால் அது ரொம்ப விருத்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால aadi perukku நாள்ல பாத்தீங்கன்னாக்க பெண்கள் தாலி பிரித்து போட்டுக்கிறது அப்படிங்கிற சடங்குகள், புதுமண பெண்கள் அப்படி தாலி பிரித்து போட்டுக் கொள்கிற சடங்குகள், சுமங்கலியை கொண்டாடுகிற விதமாக நடக்கிற சடங்கு சாங்கியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு. காவிரி படுகை அப்படின்னு சொல்லப்படுகிற காவிரி ஓடுகிற இடங்கள்ல, காவிரி பாய்ந்தோடுகின்ற இடங்கள்ல எல்லாத்துலயுமே நீங்க ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னாக்க நீங்க ஓசூர்ல இருந்து ஆரம்பிச்சு ஈரோடு, பவானி, கூடுதுறை, கரூர், குளித்தலை, திருச்சி, திருவையாறு அப்படியே போய் காவிரி புகும்பட்டினம். அது என்னங்க இது அப்படின்னாக்க கடலில் பூம்புகார் அப்படிங்கிற அந்த கண்ணகி வாழ்ந்த பிறந்த ஊர்ல கடலில் காவிரி கலக்குது இல்லையா, அதனாலதான் அதற்கு காவிரி புகும்பட்டினம் அப்படின்னே பேர். அதுக்கு பட்டினம் அப்படின்னாலே கடற்கரையை ஒட்டிய பகுதி தான் பட்டினம். இங்க பட்டினப்பாக்கம்னு சென்னையில இருக்கே, காரணம் என்ன அப்படின்னாக்க நிறைய இடங்களை இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த வகையில காவிரி செழித்தோடி ஓய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற அந்த இடங்கள்ல நாம காவிரியை தாய்னு சொல்றோம். காவிரியை தாய்னு சொல்றோம். இங்க எல்லா நதிகளுக்கும் பெண்களுடைய பெயர் தான் சூட்டப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு நதி, துங்கபத்ரா அப்படிங்கிற ஒரு நதி, கோதாவரி அப்படிங்கிற ஒரு நதி, நர்மதா அப்படிங்கிற ஒரு நதி, இந்த மாதிரி காவிரி அப்படிங்கிற ஒரு நதி, கங்காதேவி கங்கை நதி, இப்படி எல்லா நதிகளுக்கும் பெண்களுடைய பெயர் தான் பெரும்பான்மையா சூட்டப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு வீட்டில் பெண் அழுதால் அந்த குடும்பம் சுபிட்சம் பெறாது. எந்த இல்லத்தில் பெண் சுபிட்சமாக, சந்தோஷமாக, உற்சாகமாக, குதூகலமாக, எந்த அழுகையும் இன்றி மனக்லேசமோ மன வருத்தமோ இல்லாம இருக்கிறாளோ அந்த குடும்பம் செழித்து வளரும். ஒரு வீட்டுக்கு வாசப்படியில நாம கோலம் போடுறோமே மகாலட்சுமி வருவதற்காக. ஆனால் அப்படி வீட்டுக்கு வந்தவளை மகாலட்சுமின்னு பெண்களை சொல்றோம். அந்த பெண் ஒரு வீட்டினுடைய புகுந்த வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் அழுதபடி இருந்தால் வீட்டு தெருவாசலில் மகாலட்சுமி உள்ளே வரமாட்டாள். நீங்க எவ்வளவு புள்ளி கோலம் போட்டாலும், எவ்வளவு அழகா போட்டாலும், மாக்கூலம் போட்டாலும், செம்மண் சாத்தி போட்டாலும் மகாலட்சுமி வரமாட்டாள். ஏனென்றால் கொல்லைப்புறத்தில் நம் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி அழுதால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் தங்காது, தனம் பெருகாது, தானியம் வளராது. இப்படி ஒரு இது காட்சி உண்டு, நம்ம ஒரு ஐதீகம் உண்டு. அதனாலதான் aadipperukku அப்படிங்கிற நன்னாளில் காவிரி பாய்ந்தோடி கொண்டிருக்கிற அந்த நீர்நிலைகளில், மற்ற நீர்நிலைகளிலும் இந்த சடங்குகள் நடக்குது. தாமிரபரணியிலையும் இது மாதிரி நடக்கும், வைகை ஆற்றங்கரையிலையும் இது மாதிரி நடக்கும். குறிப்பா aadipperukku அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது காவிரி தான். நடந்தாய் வாழி காவேரின்னு கொண்டாடுறாங்க. நடந்தாய் வாழி காவேரி, அப்படி நடந்து வராளாம் காவிரிங்கிற அந்த பெண், காவிரிங்கிற அந்த தெய்வம், காவிரிங்கிற அந்த அன்னை. அந்த நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொல்லப்படுகிற, அப்படி கொண்டாடப்படுகிற aadipperukku நன்னாளில் சுமங்கலிகள் கொண்டாடுகிற மிக முக்கியமான பூஜை அந்த நீர்நிலைக்கு பக்கத்தில், அந்த நதிக்கு கரைக்கு பக்கத்தில் அமர்ந்து பூஜைகள் மேற்கொள்வது. அப்படி இருந்தா நம்ம இல்லம் சுபிட்சமடையும், ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும். நீர் எப்படி புனிதத்துவம் வாய்ந்ததோ, நீர் எப்படி நம் பாவங்களை எல்லாம் அழிக்க வல்லதோ, அது மாதிரி பாவங்களை அழித்து புண்ணியத்தை தரக்கூடிய aadipperukku அப்படிங்கிற அந்த அற்புதமான நாளில் சித்ரான்னங்கள் அப்படிங்கிற விஷயத்தை படைப்பது. சித்ரான்னங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வழக்கமா எல்லா வழிபாடுகள்லையும் எல்லா பண்டிகை நாட்களிலும் இலை போட்டு பொரியல், கூட்டு, சாம்பார், மோர் குழம்பு, ரசம் அப்படின்லாம் வச்சு வடை பாயசம்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் aadipperukku நாள்ல நாம செய்யற சித்ரான்னங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை அப்படின்ற சித்ரான்னங்கள் படைத்து நாம வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி சித்ரான்னங்கள் படைத்து அந்த சித்ரான்னத்தில் காவிரி தாய் குளிர்ந்து போய்விடுகிறாள்.
அங்கே நம்ம சுமங்கலிகள் குளிர்ந்து போய் விடுகிறார்கள். நம் வீட்டு பெண்கள் மகாலட்சுமியாக சௌபாகியத்தோடு, தாலி பாக்கியத்தோடு, மாங்கல்ய பலத்தோடு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் தான் aadipperukku. தயவு செய்து aadipperukku அன்று காவிரியில் குளிக்க முடிந்தால் குளித்து விடுங்கள். அல்லது உங்க வீட்டிலேயே 3 முறை காவிரி தாயை வணங்குகிறேன், காவிரி தாயை வணங்குகிறேன், காவிரி தாயை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே குளிச்சுட்டு யாராவது சுமங்கலிகளுக்கு நீங்கள் உங்களால் ஆன மங்கள பொருட்களை வழங்குங்கள். அது காவிரியில் நீராடிய புண்ணியத்தை உங்களுக்கு தந்தருளும். வணக்கம் நண்பர்களே.